Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். உன்னுடைய எல்லா சத்துருக்களுக்கும் உன்னை நீங்களாக்கி இளைப்பாறவும் பண்ணினேன். இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார் என்று இந்த வசனத்திலே பார்க்கிறோம். கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை உண்டு பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கப்பட்ட ஒரு காரியம். எப்படி என்று சொன்னால், முன்றைய நாட்களிலே பிதாவாகிய தேவன் அவர் தனக்காக ஆலயத்தை கட்டும்படி எவ்விடத்திலேயும் அவர் குறிப்பிடவில்லை, யாரிடத்திலேயும் அவர் குறிப்பிடவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தாவீது தனக்குள்ளே அவன் எண்ணுகிறான், நானோ மச்சுப்பாவையில் பூசப்பட்ட கேதுரு மரங்களினால் அலங்கரிக்கப்பட்ட இடங்களிலே வாசம் பண்ணுகிறேன். என்னுடைய தேவனுடைய பெட்டியோ அது தெருக்களிலும் அது அது அதாவது எப்படின்னா ஓப்பனா இருக்கிற ஒரு திறந்த வெளியில் இருக்கிறது போல காணப்படுகிறது என்று சொல்லி தாவீது தன்னுடைய இருதயத்தில் நினைத்து அவன் பேசிக்கொண்டிருக்கிறான். அப்பொழுது தீர்க்கதரிசி நாத்தான் சொல்லுகிறான், உன் மனதின் விருப்பத்தின்படியே நீ செய்ய கடவா என்று சொல்லுகிறான். அன்றைய தினமே கர்த்தர் நாத்தானோட அவர் இடைப்பட்டு, நான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று முன்பாகிலும் பின்பாகிலும் சொன்னது உண்டோ என்று சொல்லி தீர்க்கதரிசியினிடத்திலே பேசுகிற காரியத்தை தீர்க்கதரிசி ராஜாவினிடத்தில் அறிவிக்கிறான். இந்த ஆலயம் உன்னால் கட்டப்பட முடியாது, உன்னுடைய சந்ததியாய் வருகிற உன்னுடைய குமாரனாலே அது கட்டப்படும் என்ற காரியத்தை அங்கே சொல்லுகிறார். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு உண்மை சம்பவம். மத்தேயு ஒன்று ஒன்றிலே நாம் பார்க்கிறோம், தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏன் இங்கே இப்படி ஒப்பிடுகிறேன் என்று சொன்னால், அந்த வீடு யார் என்று சொன்னால் கிறிஸ்து, அவரால் கட்டப்பட்ட அவருடைய ராஜ்யம். அதை தான் அங்கே முன்பதாக உரைக்கப்பட்டிருக்கிறதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். வேத பின்னணியும் இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் கர்த்தர் உனக்கு ஒரு வீட்டை கட்டுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை ஆவிக்குரிய ரீதியா இப்படி நாம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தனிப்பட்ட ஆசீர்வாதங்களுக்காக இந்த வார்த்தையை நாம் இப்படியும் தியானித்துக் கொள்ளலாம். கர்த்தர் எனக்கு ஒரு வீட்டை தருவார். ஏனென்று சொன்னால், கர்த்தருடைய வீட்டை குறித்ததான பக்தி வைராக்கியம் எவர்களுக்குள் இருக்கிறதோ கர்த்தர் அவர்களுக்காக ஒரு வீட்டை அவர் கட்டுகிறவராய் இருக்கிறார். அது பிசிக்கலாகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் சரி.
கர்த்தர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். இப்போதும் இந்த நாட்களிலும் எத்தனையோ நபர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் தங்களுக்கு ஒரு வீடு வாசல் இல்லாதபடிக்கு வாடகையிலும் அடிக்கடி வீடை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டும் இருக்கிறத பார்க்க முடிகிறது. நான் கர்த்தருக்கு பிரியமா மாத்திரம் நம்ம நடந்து கொண்டிருந்தோம்னு சொன்னா, தேவன் எப்படி குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவின் மூலியமாய் ராஜ்யத்தை கட்டுவதற்கு அவர் ஒரு வீட்டை கட்டுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நாமும் நிலையாய் தங்குவதற்கு ஒரு நல்ல வாசஸ்தலத்தை, ஒரு வீட்டை தேவன் ஏற்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையிலே எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நூறு சதவீதம் அப்படியே அவர் நிறைவேற்றுவார். அவர் வார்த்தையை நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். நல்ல தகப்பனே, தாவீதுக்கு அருளின நம்முடைய வார்த்தையை இன்றைக்கு நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்களுக்கு ஒரு வீடு வாசலை தந்தருளுவீராக. ஆண்டவரே, நிலையற்ற ஒரு நிலையில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு நித்தியமான ஒரு நிரந்தரமான ஒரு ஸ்தலத்தை நீர் ஸ்தாபித்து ஆண்டவரே அவர்கள் சுகமாய் சமாதானமாய் தங்கியிருக்கும்படி நீர் அனுக்கிரகம் பாராட்டும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, சமாதானமும் சந்தோஷமும் எங்கள் வாழ்விலே ஒவ்வொரு நாளும் பெருகட்டும். சாத்தானின் திட்டங்களும் மனுஷீக எல்லா வல்லமைகளும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா விதமான சத்துருடைய கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகட்டும். இந்த நாளிலும் உம்முடைய கிருபை எங்கள் ஒவ்வொருவரை சூழ்ந்து கொள்ளட்டும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.